Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற டாபிக் welcome address. இது ஃபோர்த் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷ்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு topic. Before we get into the class, a kind request. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So welcome address unit 5ல third டாபிக்காக அமைஞ்சிருக்கு. So what is a welcome address? Welcome அட்ரஸ்னா first என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு welcome அட்ரஸ்னா தமிழ்ல நம்ம என்ன சொல்லுவோம், அது வரவேற்புரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? A welcome address is a way to greet and acknowledge the people present at an event. ஒரு காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் இல்லை வெளியில எங்கே நடந்தாலும் ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு ப்ரோக்ராம் நடந்ததுன்னா அப்போ welcome அட்ரஸ்ல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முதல் ஒரு ப்ரேயர் இருக்கும், அடுத்து ஒரு welcome address வச்சிருவாங்க. ஸோ welcome அட்ரஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, வந்திருக்கிறவங்களெல்லாம் கிரீட் பண்ணிட்டு அவங்கள வந்து அதுல முக்கியமான ஆளுங்களை என்ன எல்லாரையுமே அக்னாலேஜ் பண்ணுவாங்க. அந்த டயஸ்ல உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையும் தனித்தனியா என்ன பண்ணுவாங்க, அக்னாலேஜ் பண்ணி welcome பண்ணுவாங்க அந்த ஈவெண்ட்டுக்கு. It briefly explains the purpose or importance of the event. அது மட்டும் இல்லை, welcome அட்ரஸ்ல அன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் நடக்குது, அந்த ப்ரோக்ராமோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தியும் பேசுவாங்க. It gives a warm welcome to the dignitaries, special guest and the audience. அப்போ எல்லாரையும் வந்து welcome பண்ணும். டிக்னிட்டரிஸாக இருக்கட்டும், ஸ்பெஷல் கெஸ்டாக இருக்கட்டும், ஆடியன்ஸாக இருக்கட்டும், எல்லாரையுமே அந்த welcome அட்ரஸ்ல தனித்தனியாக welcome பண்ணுவோம். It shows appreciation for the presence and support of everyone involved. So அது வந்து அப்ரிஷியேட் பண்ணுது, அங்கே இருக்கிற எல்லாரோட ப்ரெசன்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுது, அவங்களோட சப்போர்ட்டையும் கேட்கும் welcome address. அதாவது எல்லாம் வந்து அமைதி காத்து நல்லபடியாக ப்ரோக்ராம் நடக்க உதவுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. It creates a friendly and enthusiastic atmosphere to begin the event. அப்போ ஒரு ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு welcome address ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்கும். அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு அட்மாஸ்பியரை அந்த இடத்துக்கு கிரியேட் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது தான் welcome address. Okay, so welcome அட்ரஸ்னா என்னன்னு தெரிஞ்சிட்டோம். How should a welcome address be delivered? அப்போ welcome அட்ரஸை எப்படி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். The tone should be friendly and respectful to make everyone feel valued. Tone வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசணும். Welcome address கொடுக்குறவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அங்கே இருக்கிறவங்களோட அந்த டோனே வந்து ஃப்ரெண்ட்லி டோனாக இருக்கணும், ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் இருக்கணும், ரொம்ப மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கணும். எல்லாரும் அப்பதான் என்ன பண்ணுவாங்க, நாங்களும் அங்க வந்ததுக்கு வந்து நம்மளையும் மதிக்கிறாங்கன்ற அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு வரணும். Use simple language so that everyone can understand your message. அதே மாதிரி அங்கே வந்திருக்கிறவங்க பலதரப்பட்ட மக்களாக இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு சிம்பிளான லாங்குவேஜ் தான் யூஸ் பண்ணணும். Keep it brief and to the point without unnecessary details. அதே மாதிரி welcome அட்ரஸை லெங்க்தால கொண்டு போகவே கூடாது, ப்ரீஃபாக தான் இருக்கணும். அன்னெசரி டீடைல்ஸ் வேணா அப் டு the point மட்டும் இருந்தால் போதும். Start by greeting the audience, introduce the event, welcome the dignitaries in order of importance and end with an optimistic note. அப்போ ஒரு welcome address இது எல்லா விஷயமும் இருக்கணும். முதல் ஆடியன்ஸை கிரீட் பண்ணணும், அதாவது குட் மார்னிங் அந்த மாதிரி கிரீட்டிங் சொல்லுவோம் இல்லையா, அது அந்த குட் மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங்னா குட் ஈவினிங் டு ஆல் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோக்ராமை பொறுத்து அந்த எந்த நேரமோ அதை பொறுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் கிரீட்டிங்கோட ஆரம்பிப்போம் ஒரு welcome அட்ரஸை.
அடுத்து என்ன ப்ரோக்ராம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஒவ்வொருத்தரையா டிக்னிட்டரிஸ் எல்லாத்தையும் welcome பண்ணுவோம். இன் ஆர்டர் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ், இது முக்கியம். இப்போ அந்த ப்ரோக்ராம்ல இருக்கிற எல்லாரையும் welcome பண்றப்போ எப்படி welcome பண்ணணும்னு இருக்கு இல்லையா, யாரை முதல் சொல்லணும்னு இருக்கு இல்லையா? அப்போ இன் ஆர்டர் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ், அதாவது ஹையரார்கின்னு சொல்லுவாங்க. யாரு மேல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட், அடுத்த ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு அடுத்து, அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ், ஆர்டர் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ்ல தான் நம்ம என்ன பண்ணுவோம், welcome பண்ணுவோம். And end with an optimistic note. ஒரு welcome address ஆப்டிமிஸ்டா நல்லா சக்சஸ்ஃபுல்லா முடிக்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி முடிப்போம். Set an encouraging and lively tone to create excitement for the event. அப்போ ஒரு லைவ்லியா இருக்கிற மாதிரி நம்ம டோன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தூங்கி வழிகிற மாதிரி பேசக்கூடாது. Welcome address பேசுறப்ப அப்படியே பிரிஸ்கா இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட் அந்த ஈவெண்ட்ல இருக்க மாதிரி அந்த கிரியேட் பண்ணணும் அந்த டோன். ஓகே, ஸோ டோனும் plays a very important role in welcome address. Okay, so நம்ம ஆக்சுவலாக நம்ம welcome address எழுத தான் போகிறோம். இது ஒருவேளை if at all நீங்க பேச வேண்டியது இருந்ததுன்னா welcome address கொடுக்குறப்போ பிரிஸ்கா பேசணும், ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட பேசணும், ஒரு லைவ்லி டோனோட பேசணும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நவ் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த எபிசோட்ல 2 welcome addresses நான் எழுதியிருக்கிறேன். ஒன்று வந்து I also mention the title here. So here I have given the question. Write a welcome address for a one-day national level seminar on the topic the importance of English in higher education and research. இதுதான் டாபிக். ஓகே, இப்போ இதுதான் வந்து டாபிக்கா இருக்கு. இது ஒரு செமினார் உங்க காலேஜ்ல கண்டக்ட் பண்றாங்க, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்க்கு தான் நீங்க ஒரு welcome address கொடுக்க போறீங்க. இதுதான் கொஸ்டின்னு வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் தான் நம்ம பார்க்க போறோம். As I said, நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒரு welcome அட்ரஸ்ல ஹையரார்கி படி welcome. First வந்து கிரீட்டிங்ஸ் பண்ண போறோம். We are going to greet everyone there. அது எப்படி கிரீட் பண்றோம்? குட் மார்னிங் எவ்ரி ஒன் சொல்லலாம், a very happy morning for each and everyone present here அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வேரிடா நம்ம வந்து கிரீட்டிங்ஸை வந்து சொல்லிக்கலாம். ஓகே, நம்ம சாய்ஸ் தான் அது. Good morning everyone, warm welcome to everyone present here அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வேற வேற மாதிரி கூட நம்ம கிரீட்டிங் சொல்லலாம். அடுத்ததான் I am delighted to welcome you all to this one day national seminar on the topic. நான் என்ன சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் ஒரு welcome அட்ரஸ்ல கிரீட்டிங்ஸ்க்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் நடக்குது அந்த ஈவெண்ட்டை பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போறோம். I am delighted. So இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் நடக்க போகுது, செமினார் நடக்குது, அதை பத்தி தான் அடுத்து சொல்ல போறோம். I am delighted. I am டிலைட்டட்ன்ற இடத்துல I am ஹாப்பின்னு கூட போட்டுக்கலாம். I am happy to welcome you all to this one day national seminar on the topic the importance of English in higher education and research. இதுதான் டாபிக், செமினாரோட டாபிக். ஓகே, இன்னைக்கு நான் எல்லாத்தையும் கூடி இருக்கவங்களெல்லாம் welcome பண்றேன், இன்னைக்கு வந்திருக்க செமினாருக்கு வந்திருக்கிற எல்லாரையும் welcome பண்றேன்னு சொல்லியாச்சு. It is a moment of great pride for our college to host this significant event.
ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்னிஃபிகண்ட், ஒரு முக்கியமான ஈவெண்ட் இது. நேஷனல் செமினார் நடத்துகிறோம் அப்படிங்கிறப்போ சிக்னிஃபிகண்ட். சிக்னிஃபிகண்ட்னா என்ன? இம்பார்ட்டன்ட். ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் நம்ம ஹோஸ்ட் பண்றோம். ஹோஸ்ட் பண்றோம்னா என்ன? கண்டக்ட் பண்றோம். அப்போ நம்ம it is a moment of great pride. Great ப்ரைட்னா ஒரு பெருமைக்குரிய விஷயம். நம்ம இப்படி ஒரு நல்ல ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றோம் அப்படின்னு இப்போ ப்ரோக்ராம் பத்தி என்ன பண்ணிட்டோம்? ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். ஸோ கிரீட்டிங்ஸ் கொடுத்தாச்சு, ப்ரோக்ராம் பத்தியும் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு, டாபிக்கோட என்ன ப்ரோக்ராம்னு சொல்லிட்டோம். அடுத்ததான் ஹைரார்கி படி நம்ம என்ன பண்ண போறோம்? ஒவ்வொருத்தரையா welcome பண்றோம். அதாவது ஆர்டர் படி ஒவ்வொருத்தரையா நம்ம welcome பண்ண போறோம். இப்போ ஒரு காலேஜ்ல ஆர்டர்ல ஹையஸ்ட் ரேங்க்ல மோஸ்ட்லி செக்ரட்டரி தான் இருப்பாங்க. செக்ரட்டரியோ கரஸ்பாண்டன்ட்டோ இருப்பாங்க. அங்க இருந்து தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்? இன்வைட் பண்ண ஆரம்பிக்க போறோம். இப்போ ஒரு காலேஜ்னா மேல செக்ரட்டரி இருப்பாங்க, அடுத்ததா யார் இருப்பாங்க? பிரின்சிபல் இருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் தான் அந்த என்ன ப்ரோக்ராமோ அதை பொறுத்து அந்த இம்பார்ட்டன்ஸ் மாறுபடும். இப்போ இது வந்து டிபார்ட்மெண்ட் நடத்துறது அப்படின்னா அடுத்த லெவல்ல ஹெச்ஓடி வருவாங்க. அப்புறம் வந்து அந்த ப்ரோக்ராம்க்கு இன்வைட் பண்ணியிருப்போம் இல்லையா, அவரை இன்வைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மற்ற ஸ்டாஃபை, காலேஜில் வேற டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் வந்தா அவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு வரிசையா ஒரு ஆர்டரா welcome பண்ணுவோம். இப்போ அதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இல்லைன்னா இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். First I extend my heartfelt welcome to our respected secretary Mister, இங்க நேம், செக்ரட்டரியோட நேம் எழுதிக்கோங்க. So first I extend my heartfelt welcome to our, இல்லைன்னா in the first place I like to welcome our அப்படின்னு கூட சிம்பிளா எழுதிக்கலாம். Okay, so in the first place I extend my heartfelt welcome to our respected secretary Mister dash dash dash, whose vision and commitment continuously uplift our institution. அப்படி ஒருத்தரை பத்தி நம்ம செக்ரட்டரியை பத்தி சொல்லிட்டோம் அப்படின்னா அவரை பத்தி ஏதாவது புகழ்ந்து ரெண்டு வார்த்தை சொல்லணும். இப்போ இந்த நாலஞ்சு பேரை பத்தி நம்ம அந்த டிக்னிட்டரிஸை பத்தி பேசுறப்போ ஒவ்வொருத்தரை பத்தியும் ஒரு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ராவா புகழ்ந்து சொல்லிட்டு போவோம். அது ஒரு ஃபார்மாலிட்டி. ஓகே, ஸோ அப்போ செக்ரட்டரி பொதுவா என்ன பண்ணுவாங்க? அந்த காலேஜை ரன் பண்றதுல முக்கியமான பங்கு வகிப்பாங்க. ஸோ நம்ம என்ன சொல்றோம்? Whose vision and commitment continuously uplift our institution. நம்ம இன்ஸ்டிடியூஷனோட அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக ரொம்ப பாடுபடுறாரு. அவரோட கண்ணோட்டம் அந்த விதத்துல தான் இருக்கு, நம்ம இன்ஸ்டிடியூஷனோட முன்னேற்றத்துல தான் இருக்கு அப்படின்னு அவரை பத்தி சொல்லியாச்சு. Sir, your guidance and support make events like this possible. அப்புறம் அவரை பார்த்து சொல்றோம். அந்த welcome பண்றவங்க சொல்லுவாங்க, சொல்லு இந்த லைன் வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்றதுனாலும் இந்த லைனை ஸ்கிப் பண்ணலாம். Sir, your guidance and support make events like this பாசிபிள்னா என்ன அர்த்தம்? உங்களோட கைடன்ஸ்னாலையும் உங்களோட சப்போர்ட்னாலையும் தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் காலேஜ்ல நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவரை புகழ்ந்து சொல்ற மாதிரி இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் அவருக்கு யாருக்கு? செக்ரட்டரியை welcome பண்ணிட்டோம். அடுத்து in the next place I warmly welcome our principal doctor.
Excuse me. ஏன்னா பிரின்சிபல் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து மோஸ்ட்லி டாக்டராக தான், டாக்டரேட் முடிச்சவங்களா தான் இருப்பாங்க காலேஜ் பிரின்சிபல்ஸ். ஸோ டாக்டர்னு போட்டுட்டு அவங்க நேம் போட்டுட்டோம். Whose dedication to excellence inspires both staff and students every day. ஒரு பிரின்சிபல் அப்படின்னா ஒரு மாடலாக இருக்கணும் இல்லையா? ஸோ அவரை பற்றி என்ன பண்ணுறோம், அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்கிறோம், ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு அகடமிஷியன் சொல்றோம். அப்போ அவரோட அந்த திறமையை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இன்ஸ்பயர் ஆவாங்க இல்லையா? அதை பத்தி பேசுறோம். Whose excellence inspires both staff and students every day. அவரோட எக்ஸலன்ஸ் வந்து ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணுது அப்படின்னு அவரை பத்தி பேசிட்டோம். அடுத்ததா, a special welcome goes to the head of the department, Dr. XXX. So here also நம்ம அவர் உங்க ஹெச்ஓடியோட நேம் போட்டுக்கலாம். ஸோ அடுத்ததா நம்ம welcome யாரை பண்ண போறோம், ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை welcome பண்றோம். Who leads with passion and ensures the highest standards in our academic endeavors. அதாவது அவரை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்றோம் இங்க. Who leads with passion. அவர் ஒரு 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 அந்த அந்த எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு பேஷனோட செய்யறதுன்னா ஒரு ஆசையோட ஒரு உத்வேகத்தோட செய்யறது தான். ஓகே, ஸோ அவர் வந்து ஒரு பேஷனோட நம்ம என்ன பண்றாரு, நம்மள ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் அகடமிக் என்டேவர்ஸ்க்கு கொண்டு போறாரு, பெரிய பெரிய நிலைகளை நோக்கி நம்ம டிபார்ட்மெண்ட்டை எடுத்து செல்றார் அப்படிங்கிற மாதிரி அவரை பத்தி பேசுறோம். Our staff or the guiding stars who illuminate our path to success, and it is with great pleasure that I welcome them to this seminar. அடுத்ததா யாரை welcome பண்றோம், இந்த நெக்ஸ்ட் பிளேஸ் இந்த நெக்ஸ்ட் பிளேஸ்னு போடலாம், போடாமலும் இருக்கலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்க இந்த நெக்ஸ்ட் பிளேஸ் நீங்க வரிசையா கூட சொல்லிட்டே வரலாம். இந்த next place our staff are the guiding stars. அடுத்ததா எங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் வந்து எங்களோட கைடிங் ஸ்டார்ஸ். கைடிங் ஸ்டார்ஸ்னா யாரு, எங்களை வழி நடத்தி செல்பவர்கள். Who illuminate our path. அவங்க வந்து நாங்கள் செல்லும் வழியில் எங்களுக்கு வெளிச்சத்தை தருகிறார்கள்னு என்ன, ஸ்டூடெண்ட்ஸோட வழியில வெளிச்சத்தை தர்றாங்கன்னா அவங்களுக்கான போகும் பாதையை காண்பிக்கிறாங்க. டு சக்சஸ், எங்களோட வெற்றிக்கான பாதையை காண்பிக்கும் எங்களோட ப்ரொஃபசர்ஸ் சொல்றாங்க. And it is with great pleasure that I welcome them to this seminar. அவர்களையும் நான் அந்த ப்ரோக்ராம்க்கு welcome பண்றேன்னு சொல்லியாச்சு. Now it is my honor to welcome our esteemed chief guest, Dr. Prasad from Delhi University. National Universityன்றதுனால வேற ஒரு என்ன பண்றோம், வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருக்கிறதா காமிக்கிறோம். ஸ்டேட் லெவல்னா ஸ்டேட்டுக்குள்ளேயே காமிச்சுக்கலாம். இப்போ நேஷனல் லெவல்ங்கிறதுனால வேற ஸ்டேட்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்க மாதிரி காமிச்சிருக்கோம். அவர் பேரு ஏதோ ஒன்று, doctor Prasad or some doctor XX, நீங்க பார்த்து போட்டுக்கோங்க. From Delhi University, outside the state போடணும் நேஷனல் செமினார்னா.
இப்போ டாக்டர் பிரசாத் பத்தி என்ன சொல்றோம்? Dr. Prasad is a renowned expert in the field of English language studies and we are privileged to have him with us today. So அவர் வந்து ரினோன்ட் எக்ஸ்பர்ட்னா இந்த ஃபீல்டில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்டடீஸ். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து language related, English language related ஆனது. இங்கிலீஷ் லாங்குவேஜ் இன் என்னது நம்ம டாபிக் பார்த்துருப்போம் இல்லையா, the importance of English in higher education and ரிசர்ச்னு பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து அவர் ஒரு பெரிய ஃபீல்டு எக்ஸ்பர்ட். அந்த ஃபீல்டில் அந்த ஏரியாவில் அவர் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், லாங்குவேஜ் ஸ்டடீஸில் அவர் ஒரு பெரிய ஃபீல்டு எக்ஸ்பர்ட். அவர் நம்ம இந்த இன்னைக்கு வந்து அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்னு சொல்லியாச்சு. Okay, I also welcome all the students. கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லாரையுமே welcome பண்ணிட்டோம். இப்போ அந்த ஆர்டர்ல யாரெல்லாம் welcome பண்ணியாச்சு? Secretary, principal, head of the department, staff, அதுக்கப்புறம் கெஸ்டையும் welcome பண்ணிட்டோம். இப்போ next I also welcome all the students, scholars and participants who have joined us. இவங்களையும் நம்ம welcome பண்றோம். ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்காலர்ஸ் அதர் காலேஜஸ்ல இருந்து வந்திருப்பாங்க. அப்புறம் பார்ட்டிசிபென்ட்ஸ், அன்னைக்கு வந்திருக்க எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸையும் welcome பண்ணியாச்சு. Your presence makes this event meaningful. So நீங்க எல்லாரும் வந்தது தான் இந்த ப்ரோக்ராமுக்கு ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியாச்சு. Finally, I extend a warm welcome to each one of you and invite you to join hands in making this program a resounding success. So தனித்தனியா கூப்பிட்டாச்சு. கடைசியா ஃபைனலா என்ன பண்ணும், மொத்தமா எல்லாரையும் திரும்ப ஒருத்தர் இன்வைட் பண்ணுவோம். Once again I welcome one and all present ஹேர்னு சொல்லலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சொல்லிக்கலாம். எப்படி? Finally, I extend a warm welcome to each one of you and invite you to join hands in making this program a resounding success, a grand success கூட இங்க எழுதிக்கலாம், சிம்பிளா எழுதுறதுன்னா. ஓகே, ஸோ கடைசியாக உங்க எல்லாரையும் welcome பண்ணி இந்த ப்ரோக்ராமை நல்லபடியாக நடத்தி கொடுக்க கேட்டுக்கிறேன், சக்சஸ்ஃபுல்லா நடத்தி கொடுக்க கேட்டுக்கிறேன்னு சொல்லியாச்சு. அடுத்ததான் let us use this seminar to explore and இப்போ முடிக்கிறோம். முடிக்கிறப்ப என்ன சொல்றோம், ஒரு பாசிட்டிவ் நோட்ல முடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இதோட முடிச்சாலும் சரி, இல்லை இதுவும் சேர்த்து முடிச்சாலும் நல்லா தான் இருக்கும். Let us use this seminar to explore and understand the true power of the English language. I wish you all a fruitful and inspiring day ahead. நாம வந்து இந்த செமினாரை ஒரு முக்கியமா அந்த லாங்குவேஜை பத்தி நல்லா தெரிஞ்சுப்போம், நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நல்லா ஆராய்ச்சி பண்ண பயன்படுத்திக்குவோம். இது வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல் செஷனா, பலனளிக்கக்கூடிய ஒரு செஷனா நம்ம மாத்திக்குவோம். ஒரு இன்ஸ்பைரிங் டேயா இதை மாத்துவோம். நம்மளுக்கு உள்ள பெரிய தாக்கத்தை உருவாக்கும் ஒரு நாளாக இதை மாற்றிக்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்றோம், இந்த பேசுறவங்க அப்படி சொல்றப்போ அது ஒரு பாசிட்டிவ் நோட்டோட அந்த welcome address முடியும். ஓகே, முடிச்சுட்டு என்ன சொன்னோம், thank you அப்படின்னு சொல்லி முடிக்கணும். க்ரீட் பண்ணி முடிச்சிடுறோம். ஓகே, thank பண்ணி முடிச்சிடுறோம். ஸோ கிரீட்டிங்ஸோட ஆரம்பிக்கிறோம், ப்ரோக்ராமை பத்தி ஒரு இன்ட்ரோ சொல்றோம், அடுத்ததா ஃபுல்லா டிக்னிட்டரிஸ் இன்வைட் பண்ணிட்டோம், ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடிச்சிட்டோம். இதுதான் ஒரு welcome address. Okay, இதை இன்னும் கூட சிம்பிளிஃபை பண்ணி சிம்பிள் லாங்குவேஜ்ல சின்ன சின்ன வேர்ட்ஸ் போட்டு கூட நீங்க எழுதிக்கலாம். ரிசவுண்டிங் சக்சஸ் நான் சொன்ன மாதிரி கிராண்ட் சக்சஸ் மாத்திக்கலாம். சின்ன சின்ன சேஞ்சஸ் நீங்களே பண்ணி மாத்திக்கலாம். Okay, hope you understood. அடுத்தது பாருங்க, இன்னொரு ஒரு மாடலும் கொடுத்துருக்கேன். Write a welcome address for your college sports day. ஏன்னா ரெண்டு மாடல் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. செமினார் கொடுத்துட்டோம். இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்தந்த ப்ரோக்ராம்க்கு ஏற்ற மாதிரி யார் வர்றாங்களோ அதை பொறுத்து மாறுபடும். பாருங்க, இங்கேயும் good morning everyone greetings சொல்லிட்டோம். It is my pleasure to welcome you all to our college sports day, a day to celebrate energy, team work and joy of sports. And அந்த ப்ரோக்ராம்ல பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் பத்தி பேசி ஆரம்பிச்சிருப்போம். இங்க வந்து ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால ஸ்போர்ட்ஸ் டேவோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். காலேஜ் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ண போறோம். ஒரு என்ன மாதிரி செலிப்ரேஷன் இது? Energy, team work, joy of sports பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். இதுலயும் செக்ரட்டரியை welcome பண்றோம் பாருங்க. First and foremost, I extend a warm and heartfelt welcome to our respected secretary Mister போட்டாச்சு. Sir, your guidance and support help our college grow stronger every day. இந்த மாதிரி போனதுலேயும் ஒன்று சொல்லியிருப்போம், அதை கூட எடுத்துக்கலாம். இல்லை இதே கூட எடுத்துக்கலாம். இல்லை இன்னமும் secretary has come over here amidst his busy schedule அப்படின்னு சொல்லி இன்னுமே சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து அந்த ஆர்டரை மெயின்டைன் பண்ணுங்க. வேர்ட்ஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை நல்ல கிராண்டாகவும் கொடுக்கலாம், கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணியும் கொடுக்கலாம். I also extend a heartfelt welcome to our principal. அடுத்ததா பிரின்சிபலை welcome பண்றோம். Who always encourages us to do our best in studies, sports and everything we pursue. அவங்க நம்ம எல்லா விதத்துலயும் நம்மளை வந்து என்கரேஜ் பண்றாங்க. ஸ்டடீஸா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், எது நம்ம செஞ்சாலும், எந்த விஷயத்தை நம்ம எடுத்தாலும் நமக்கு என்கரேஜ் பண்ற நம்ம பிரின்சிபலையும் நான் அடுத்ததா welcome பண்றேன் அப்படின்னு சொல்லியாச்சு. We are truly privileged to have among us today our esteemed chief guest, Mr. Ashwin, a renowned Indian cricketer. இன்னைக்கு நம்ம மத்தியில ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனை வந்து நம்ம என்ன பண்றோம், ஒரு சீஃப் கெஸ்டா அறிமுகப்படுத்துறோம். ஸோ இங்க மிஸ்டர் அஸ்வின் வந்திருக்கிறதா சொல்றோம். Sir, your incredible achievements and dedication to the sport inspire millions and we are honoured by your presence. So இதையும் சொல்றோம். சார், நீங்க வந்து ஒரு பெரிய கிரிக்கெட்டரை, நீங்க இன்கிரெடிபிள் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க, நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கீங்க, அதே மாதிரி நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணிருக்கீங்க, உங்களோட இந்த பிரசன்ஸ் வந்து எங்களை ரொம்பவே பெருமை சேர்க்குதுன்ற மாதிரி சொல்லிட்டோம். I also extend my sincere welcome to the staff members of all the departments who are the pillars of guidance and encouragements for both students on and off the field. அதே மாதிரி என்னோட sincere welcome யாருக்கெல்லாம் போகுது? Staff members of all departments அவங்களுக்கு போகுது. அவங்க வந்து pillars of guidance and encouragement for students. இங்க எங்க ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எல்லாம் காலேஜோட பில்லர்ஸ். பில்லர்ஸ்னா என்ன சொல்லுவாங்க? தூண்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் தாங்கி நின்றுட்டு இருக்காங்க இந்த காலேஜ்ன்ற மாதிரி. Who are pillars of guidance, அவங்க தான் கைட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, என்கரேஜ் பண்றாங்க. In and off the field, இந்த ஃபீல்டுலன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் அவங்க வந்து எங்க ஸ்டாஃப் தான் எங்களுக்கு என்கரேஜ் பண்றாங்கன்னு சொல்லியாச்சு. Finally, I welcome all my fellow students, the heart beat of our college. அடுத்ததான் நான் ஃபெல்லோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும், என் கூட படிக்கிற எல்லாத்தையும் நான் Welcome பண்றேன். அவங்க தான் இந்த காலேஜோட என்னது இதய துடிப்பு, ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்றோம். Your energy, என்ன நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தரையும் welcome பண்றப்போ அவங்கள பத்தி ஏதாவது புகழ்ந்து ரெண்டு வார்த்தை சொல்லுவோம். Your energy and enthusiasm are what make today's celebration meaningful and exciting. So இந்த ஸ்டூடெண்ட்ஸோட எனர்ஜி என்தூசியாசம் இருந்தால் மட்டும்தான் ஸ்போர்ட்ஸ் டே வந்து நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம அந்த இடத்துல குறிப்பாக சொல்றோம். Let us all come together to make the sports day a memorable one. So எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டேயை ஒரு மெமரபிள் ஈவெண்ட்டா, ஞாபகமுள்ள ஒரு நாளாக மாற்றிக்கொள்வோம். Filled with joy, unity and the spirit of fair play. ஒரு ஃபேர் பிளே விளையாடலாம், ஜாய், யூனிட்டி, ஹாப்பியா இன்னைக்கு டேயை செலிப்ரேட் பண்ணுவோம், வாங்க எல்லாரும் கை கோர்த்து இன்னைக்கு டேயை வந்து மெமரபிள் ஆக்கிக்குவோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடியுது. ஸோ இதுவும் welcome address தான். அதுல வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அது வந்து ஃபுல்லா எஜுகேஷன் அகடமிக்கா போச்சு. இது ஸ்போர்ட்ஸ் டேன்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு என்னதுங்க ஒரு welcome address இது. Okay, hope you like my explanation. Thank you. Oh sorry, இங்க வந்து thank you வந்து welcome address சொல்றாங்க. So here I have given <laughs> thank you for you for watching this video. Okay, so like and subscribe for more such videos.